உலகம் முழுவதும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை சேவை நடைமுறையில் உள்ளது. அதன்படி பேபல், பேடிஎம், போன்பே உள்ளிட்ட ஆப்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு பல கோடிக்கணக்கான பயனர்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கூகுள் வேலட் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளிலும் கூகுள் பே பல கோடி பேரால் உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் ஆன்லைனில் பரிவர்த்தனைகள் பணப்பரிமாற்றத்திற்கான முதல் தேர்வாக உள்ளது. தற்போது ஜிபேவை நாள்தோறும் பல கோடி பேர் பயன்படுத்தி வரும் நிலையில் இது தடை செய்யப்படுவதாகவும் மூடப்படுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகிறது. அதாவது கூகுளின் ஜிபே சேவை வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி முதல் மூடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஜிபே பயனர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி ஜிபே மூடப்படும் என்ற செய்தி உண்மைதான் என்று பிரபல கூகுள் நிறுவனமே அதை உறுதி செய்துள்ளது. அதில் இந்தியாவைச் சேர்ந்த பயனர்களுக்கு இதில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது எனவும், இது வரும் ஜூன் நான்காம் தேதி முதல் அமெரிக்காவில் கூகுள் பே சேவை நிறுத்தப்பட உள்ளதாகவும், இந்தியாவில் இது தடை செய்ய போவதில்லை என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வரும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு கூகுள் பே ஆப்ஸ் இந்தியா மற்றும் சிங்கப்பூரில் மட்டுமே வேலை செய்யும் எனவும், மற்ற நாடுகளில் ஜிபே சேவை நிறுத்தப்படும் என கூகுள் தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து பயனர்களும் கூகுள் வேலட்டுக்கு மாற்றப்படுவார்கள். நான்காம் தேதிக்கு பிறகு கூகுள் பே அமெரிக்காவில் முற்றிலும் பயன்படுத்த முடியாமல் போய்விடும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே கூகுள் பேவை குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு பயன்படுத்த முடியாது எனவும் அனைத்து பயனர்களையும் கூகுள் வேலட்டிற்கு மாற்றும்படி கூகுள் கேட்டுக்கொண்டுள்ளது. அதே சமயம் கூகுள் வேலட்டை விளம்பரம் செய்யும் நோக்கில் அந்த நிறுவனம் இந்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. கூகுள் நிறுவனம் தனது சமூக வலைதள பக்கத்தில் மொத்தம் நூற்றி எண்பது நாடுகளில் கூகுள் பே ஆனது கூகுள் வேலட்டாக மாற்றப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.